யாழ்ப்பாணம் சாவகச்சேரியை பிறப்பிடமாகவும் உருத்திரபுரம் இலக்கம் 107/1 சிவநகரை வதிவிடமாகவும் கிளிநொச்சி புதுமுறிப்பு சோலை நகரை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த தயாபரன் மோகனாம்பிகை அவர்கள் 26/7/2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ரத்னம் பரமேஸ்வரி தம்பதிகளின் பாசமிகு மகளும், சண்முகராசா அருளம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், தயாபரன் அவர்களின் அன்பு மனைவியும், தர்மினி லேகா, வேந்தன், தசிகரன் கரன், தர்ஷா, தர்ஷிகா, ஷோபிகா ஆகியோரது பாசமிகு தாயாரும், நிருபன், நிரோஜன், வினிதா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காலம் சென்றவர்களான மனோரஞ்சிதம், மனோமதி மற்றும் ரஞ்சிதமலர், ரேவதி, உருத்திரகுமார், கருணாகரன், காலம் சென்ற மனோகர தேவி மற்றும் பாஸ்கரன், ஸ்ரீதரன் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், டினுக்ஷன், நிலுக்ஷா, ஆயிஷா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.